ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு தினசமேலரை இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டி ஈஸி அப்புறம் ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இந்த ஸ்வீட் வந்து உடனே செஞ்சிடலாம் இதோடய டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க வாங்க இந்த டேஸ்டியான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் அதுக்கு வந்து ஒரு கப் ரவை நார்மலாக நம்ம கேஸ்டரிக்கு யூஸ் பண்ணுற ரவை எடுத்துக்கலாங்க இந்த ரவையை வந்து நம்ம வந்து ஒரு மிக்ஸி மாற்றிட்டு இன்னும் கொஞ்சம் நைஸாக நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு இதை வந்து பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க ரவையில் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க இது ரெண்டையும் சேர்த்துட்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு ரவையை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி அரைச்சிக்கலாங்க பாருங்கள் அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும் நம்மளால் எவ்வளோக்கு முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சிக்கலாங்க அதுக்குன்னு இவ்வளோ ஃபைனாக அரைக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லைங்க இப்போ இதில் ஒரு அடுத்து தான் வந்து ஒரு கடாயை சூட்டுப்படுத்திவிட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து சூட்டுப்படுத்திக்கலாங்க நெய் வந்து மொத்தமாகவே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம சேர்க்க சேர்க்க போடுங்க ஒரு காலில் இருந்து ஒரு அரை கப் இல்லைனா வந்து ஒரு ரீஃபைன்ட் ஆயில் வாசனை இல்லாத ரீஃபைன்ட் ஆயில் கூட நம்ம சேர்த்துக்கலாம் ஆனால் நெய்யில் சேர்க்கும்போது ரொம்ப வாசமாக டேஸ்டியாக இருக்குங்க இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் உள்ளே சேர்த்துட்டு நெய் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா அந்த ரவையை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க ரவையை சேர்த்துட்டு வந்து நெய் கூட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க அதுக்கப்புறமா ஒரு கப் ரவை எடுத்துருக்கோம் கப் அளவுக்கு கடலை மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க இந்த அளவுக்கு வந்து கடலை மாவு ஒரு கப் ரவை அரை கப் கடலை மாவு இப்போ இது ரெண்டத்தையும் சேர்த்துட்டு இந்த நெய் கூட வந்து இது வந்து நல்லா வந்து வறுத்து கொடுத்துக்கலாங்க நல்லா அதில் இருந்து ஒரு ஸ்மெல் வரும் அந்தளவுக்கு வந்து இது நல்லா வந்து வறுத்து கொடுத்துக்கலாங்க நல்ல வந்து தீயை வந்து மிதமாகவே வச்சுட்டு வந்து இதை நம்ம வந்து வறுத்து கொடுத்துக்கலாங்க நார்மலாக வந்து நம்ம கேசரிக்கெல்லாம் நெய்யில் எப்படி ரோஸ்ட் பண்ணுவோம் அந்த மாதிரி இதையும் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க விட்டு விட்டு கொஞ்சம் டைம் எடுத்து டைம் எடுத்து இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம் இடையில் வந்து நாம் எடுத்து அந்த கால் கப் அரை கப் நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இடையில் சேர்த்துக்கிட்டே கலந்துக்கிட்டே இருக்கலாங்க மொத்தத்தையும் வந்து ஒரே டைமில் சேர்த்துறாமல் இந்த மாதிரி இடையில் சேர்த்துட்டு கலந்துகிட்டே இந்த மாதிரி நம்ம வறுத்து கொடுக்கும்போது நல்லா வந்து அதோடய பச்சை மணம்லாம் போய் நல்லா சூப்பராக வருபட்டு நம்மளுக்கு வருங்க இது வறுத் இது வந்து ஒரு ஒரு சைடு வறுத்துட்டு இருக்கட்டும் அதே சைடில் வந்து நம்ம வந்து வெள்ளம் எடுத்துக்கலாங்க ஒரு ஒன்னே ஹால் கப் அளவுக்கு வந்து வெள்ளம் எடுத்துக்கலாம் நல்லா திட்டிப்பாக வேணும்னா ஒன்றே ஹால் கப் எடுத்துக்கலாங்க இல்லைன்னா வந்து ஒரு கப்பே போதுங்க இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க தண்ணி உள்ளே சேர்த்துட்டு இது வந்து தண்ணி இல்லாமல் நல்லா முடிஞ்ச அளவுக்கு ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு திக்காக கொதிக்க விட்டுக்கலாங்க இப்போ பாருங்கள் நல்ல கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி இங்கே பச்சை மணமும் போய் நல்ல சூப்பராக இது வந்து வறுபட்டு கொடுத்துட்ருக்கோங்க ரவையும் இந்த கடலை மாவும் நல்லா வறுத்து கொடுத்துட்ருக்கோம் இந்தளவுக்கு அப்புறமா ஒரு அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சு பால் வச்சுருக்கீங்க அது ஆடையோடு நல்லா உள்ளே சேர்த்துக்கலாங்க அப்போ தான் நல்ல வாசமாக இருக்கும் அந்த பாலையும் உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க நல்ல இந்த பாலோடு இது வந்து நல்லா வெந்து வரட்டும் அப்போ தான் ரொம்ப வாசமாக இருக்கும் நல்லா அதில் வந்து குட்டி குட்டி கட்டிகள்லாம் வரும் ஆனால் நம்ம வந்து நல்ல கரண்டி வச்சு இதை கலந்து விட்டுட்டோன்னா அது சரியாயிருங்க அதனால் நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம் பால் சேர்த்துட்டு பால் நெய் எல்லாம் சேர்க்குறதுனால அது ரொம்ப வாசமாக ரொம்ப சுவையாக இருக்குங்க நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கலாங்க நல்லா இது வந்து கட்டியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க நம்ம வந்து வெள்ளை தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வந்து இதை ஸ்மூத் பண்ணிக்கலாங்க நல்லா வந்து நைஸாக இதை கரைச்சி விட்டுக்கலாங்க இப்போ பாருங்கள் இந்த பக்கம் வந்ததுக்கப்புறமா வெள்ளம் வந்து இங்கே அரை கம்பி பதம் வச்சு நல்லா இருந்து ரெடியாகிச்சுங்க நல்லா கொதிச்சு இப்போ அது மொத்தத்தையும் வந்து நல்லா தூசு கல் மண் ஏதாவது இருந்தால் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க எல்லாத்தையும் வந்து மொத்தமாக சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கரண்டி வச்சு இந்த கட்டிகளை ஃபுல்லாக நல்லா வந்து அமுத்தி விட்டு இந்த வெள்ளை தண்ணி கூட வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க எல்லாமே மொத்தமாக வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க அப்போ தான் வெள்ளம் வந்து அந்த இனிப்பு சுவையெல்லாம் வந்து மொத்தமும் நல்லா ஈவனாக கலந்து வரும் இந்த அளவுக்கு நல்லா கரண்டி வச்சு நல்லா வந்து ஸ்மூத்தாக அமுத்தி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க அந்த கட்டைகளில் ஃபுல்லாமே நம்ம வந்து நல்லா கரைச்சி விட்டு உடைச்சி விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க இது நம்ம கரைக்க கரைக்க இந்த வெள்ளை பாக்கெல்லாம் நல்லா கரைஞ்சி நம்மளுக்கு சூப்பராக நல்லா திக்காக நல்லது சரியான பதம் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க இந்த ஸ்வீட்டோட வந்து சரியான பதம் நம்மளுக்கு வந்து சரியாக கிடைச்சிருங்க அதுக்கிடையில் வந்து முந்திரி கொஞ்சம் பாதாம் இதெல்லாம் வந்து நல்லா பவுடர் பண்ணிட்டு வச்சுருக்கீங்க அதே மீது கூட சேர்த்துக்கலாம் வெறுமனை வந்து நட்ஸா கூட போட்டு தந்தால் கூட நம்ம பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க இந்த மாதிரி அதை பவுடர் பண்ணி உள்ளே கலந்துட்டா ஹெல்தியாகவும் இருக்கும் கூடவே நம்மளுக்கு டேஸ்டியாகவும் இருக்குங்க நட்ஸெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக பவுட்ரு பண்ணி உள்ளே சேர்த்துக்கிட்டேங்க நம்மளுக்கு விருப்பமான நட்ஸ் நம்மளுக்கு என்ன பிடிக்குமோ அந்த நட்ஸை மட்டும் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க இல்லைன்னா உடச்சிட்டு கூட முழுசு முழுசாக நம்ம சேர்த்துக்கலாங்க இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பார்த்து பாருங்கள் இந்த நட்ஸ் பவுடர் சேர்த்ததுக்கப்புறமா இன்னுமே நல்லாவே திக்காயிருச்சு இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா வந்து இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விருப்பப்பட்டால் நெய் மேலே பிள்ளை சேர்த்துட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி மொத்தத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க நல்லா வந்து இது அந்த வெள்ளை தண்ணியெல்லாம் போகிற மாதிரி வந்து நல்லா நம்ம ஃப்ளேமை வந்து நல்லா ஹையாக வச்சுக்கிட்டு இது வந்து நல்லா சுருளை கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க அப்போ தான் வந்து சரியான பதமாக இருக்கும் இல்லைன்னா கொஞ்சம் அந்த ஈ ஈ ஈரமாக அந்த பதமாக இருக்குங்க நான் பாருங்கள் இந்தளவுக்கு நல்லா வந்து கெட்டியாக இருக்கணும் நல்லா கரண்டி வச்சு அது வந்து நல்லா அமுத்தி விடும்போது நம்மளுக்கு வந்து கெட்டியாக ஒரு ஷேப் கொடுக்குற மாதிரி வரணுங்க அந்த அளவுக்கு வந்து இது நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி விட்டுட்டே இருக்கலாங்க அதே சமயத்தில் அடி நம்ம வந்து பார்த்துக்கணுங்க ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தீஞ்சு போகுங்க அதனால வந்து நல்லா அடி பிடிக்காம பார்த்துட்டு கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்துகிட்டு இருக்கலாங்க இந்த அளவுக்கு இருந்தால் சரியான பதம் வந்துடுங்க இப்போது சரியான பதம் வந்தாச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க இங்கே ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவி வச்சிருக்கீங்க இந்த பிளேட்டில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் அந்த ஸ்வீட் எல்லாம் இதில் உள்ளே சேர்த்துக்கலாங்க எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து இது கரண்டி வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கலாங்க இது அப்படியே வெறும் சாப்பிட்டுக்கலாம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் இருந்தால் நமக்கு ஒரு சாப்பிடும் சாப்பிடும்போது இன்னும் ரொம்பவே அருமையாக இருக்கும் இல்லையா அதனால் இந்த மாதிரி ஒரு ஷேப் கொடுத்து எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ஸ்மூத்தாக வந்து அமுத்தி எடுத்துக்கலாங்க ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் ஆறி நல்லா சூப்பராகவே நம்மளுக்கு நல்லா அருமையாக ஒரு சேஃப்கில் வந்து செட் ஆகி வந்துருங்க இந்த மாதிரி கையில் எடுத்து நல்லா உருட்டும் போது நல்லா ஒட்டாமல் சூப்பராக உருண்டு வந்ததுன்னா சரியான பதமாக இருக்கும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க இப்போ இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆற விட்டு நல்லா செட்டாக விட்டுக்கலாங்க நல்லா செட் ஆனதுக்கப்புறமா பார்க்கலாங்க இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க சூப்பராக செட்டாகாச்சு இப்போ கத்தி வச்சு நல்லா கட் பண்ணி நம்மளுக்கு பிடிச்ச ஷெஃபில் இது வந்து சாப்பிட்டுக்கலாங்க டீஸ்ட் ரொம்ப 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 நல்லாயிருக்குங்க நல்லா நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்தியும் கூட நார்மலாக அந்த பாதாம் பிஸ்தாலாம் சாப்பிடுங்கன்னா யார் தான் சாப்பிட்றா இந்த மாதிரி கலந்து கொடுக்கும்போது அவங்க ஸ்வீட்டோட சேர்த்து சாப்பிடும்போது அதெல்லாம் தெரியாமல் ரொம்பவே ஹெல்த்தியாக இந்த மாதிரி சாப்பிட்ருவாங்கங்க நம்ம கடையில் போய் எதுக்கு ஸ்வீட் சாப்பிடணும் ஆசையாக இருந்தால் கடையில் போய் மைதா சர்க்கரையில் செஞ்ச ஸ்வீட்டை சாப்பிட்டு நம்ம உடம்பையும் கெடுத்துக்கணும் இந்த மாதிரி வீட்லேயே நார்மலே ஹெல்தியாக ரொம்பவே டேஸ்டியான அட்டகசமாக ஒரு பத்தேழு நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு டேஸ்டியாக நம்ம ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாங்க ரொம்ப ஹெல்தி அண்ட் ஈஸியான இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் உங்க வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க ரொம்ப எளிமையா இருக்கும் எல்லாருக்குமே நல்ல பர்ஃபெக்டாக இந்த பக்குவம் வந்து சூப்பராக இந்த ஸ்வீட் செஞ்சு முடிச்சிடலாங்க டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க நல்லா வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து சாப்பிடும்போது அதுவே ஒரு தனி ஒரு சந்தோஷம் தாங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் நம்பி ட்ரை பண்ணி பாருங்கள் பிடிச்சா லைக் பண்ணுங்கள் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க மறக்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் உள்ள எல்லோரும் டேஸ்டியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் சப்போட்ட நம்ம சேனலுக்கு எப்பவுமே கொடுங்க